அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா today serial review for Gowri Gowri சீரியல்ல அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கணும்னு டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பிடிக்குமா, இல்ல துர்காவை பிடிக்குமா, இல்ல நம்மளோட மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்ல சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்ல அசோக் பிடிக்குமா, இல்ல டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல நம்மளோட மந்திரவாதி கேரக்டர் கூட கால மந்திரவாதி மற்றும் நம்மளோட ஆஹ் நம்பூதிரியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட கௌரி சீரியல்ல இப்போ என்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்துட்டு இருக்குன்னா ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கா சீரியலை கொண்டு போயிட்டு இருக்காரு. நிறைய கமெண்ட் வந்து துர்காவுக்கு ஆதரவாகவும் நம்மளோட கடப்பா கனகாவுக்கு ஆதரவாகவும் கொண்டு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட துர்காவை சீக்கிரம் கதைக்குள்ள கொண்டு வாங்க, நம்மளோட கடப்பா கனகா யாருங்கிறதையும் வெளியே கொண்டு வாங்க அப்படிங்கிற விஷயத்தை நிறைய பேர் மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த வேர் வந்த விஷயத்தை வந்து பெருசு பண்ணிட்டு இருக்கிறாரு நம்மளோட நம்பூதிரி. இப்ப நம்பூதிரி என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னா நம்மளோட கடப்பா கனகாவா இருக்கிற நம்மளோட துர்கா கிட்ட போயிட்டு அந்த மரத்தை வெட்டு வந்து அந்த தண்ணியும் வந்தது மஞ்சள் தண்ணி. அதுக்கப்புறமேட்டுக்கு இப்ப கனகதுர்கை அம்மனோட மனசுல இருக்கக்கூடிய விஷயத்தை என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு கருட மந்திரத்தை சொல்லி கருடன் வந்து கருட பட்சி வந்து கோயில வட்டம் அடிக்கிறான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்றாங்க. நம்மளோட நம்பூதிரி வந்து ரொம்ப நேரமா வந்து கருட மந்திரத்தை சொல்லி சொல்லி பாக்குறாரு. அப்ப கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு நம்மளோட கருட பட்சியும் வந்து கோயில ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இவர்கிட்டயும் வந்து கனகதுர்கை அம்மன் கிட்டையும் வந்து ரவுண்ட் அடிக்குது. கடைசியில அந்த கனகதுர்கை அம்மன் கிட்ட வந்து கடைசியா கருட மந்திரம் முடியறதுக்கு முன்னாடி அந்த கருட பட்சி வந்து கீழே விழுந்து தீ பச்சி எரிஞ்சிட்டு இருக்கு. இது என்ன விஷயம், ஏது காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அசோக்கு எல்லாம் மொத்த குடும்பமே ஷாக் ஆயிட்டாங்க. கருடனை பார்த்ததும் கடைசியில எரிஞ்சு கீழே விழுந்ததையும் பார்த்துட்டு கடைசியில ஒரு வழியா நம்மளோட நம்பூதிரி என்ன பண்ணாரு என்ன பண்ணாருன்னா கடைசியில மந்திரத்தை கைவிட்டதுமே அந்த நம் அந்த எரிஞ்ச ப கருட பச்சி இருக்கிற இடமும் தெரியல, மறைஞ்சு போச்சு. கடைசியில நம்மளோட அசோக் இந்த சாமி என்ன நடக்குது, ஏன் இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அடுத்து என்ன பண்ணாருன்னா ஆளுக்கு ஒரு போ அதாவது ஒரு பால் சொம்ப கையில கொடுத்து மொத்த குடும்பத்தையும் கோயிலுக்குள்ள அனுப்பிச்சிருக்கிறாங்க. அங்க போயிட்டு நம்மளோட மாசாணி அம்மன் கிட்ட போயிட்டு நின்று எல்லாருமே வேண்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு தோண மாதிரி அவங்கவுங்க வேண்டுதலை வச்சிருக்கிறாங்க. என்ன வேண்டுதலா, நம்மளோட ஜமீனாவுடைய பெண் இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாது, இந்த இந்த என்னோட உண்மையும் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட காவேரி வந்து என் பிள்ளைக்கு இவ திறந்து இவ தொலைஞ்சு போயிட்டான்னா நான் வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாங்க. நம்மளோட வீணா வந்து என்ன வந்து வேண்டிக்கிறாங்கன்னா இந்த கடப்பா கணக்காக ஓட ஓட விரட்டிட்டீங்கன்னா நான் உனக்கு நூத்தி எட்டு தேங்காய் தான் ஆயிரத்தி நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்கிறாங்க. எல்லா விஷயமும் நம்மளோட கடப்பா கணக்கா கேதர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. கடைசியா நம்மளோட வீணா கிட்ட என்ன தேங்காய் நீ மட்டும் உடைக்கவே இல்லை ஆள் வச்சு உடைக்கவேன்னு சொல்லி கேட்கும்போது நம்மளோட வீணா கையும் காலமா சிக்கின மாதிரி வேகமா போ வெளியே ஓடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோ நிகழ்வோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.